சாந்தி,
என்னத்தா
சாந்தி, என்னைக்கோ எப்போ ஒரு நாள் நான் நல்லவனாயிடுவேன்னு சொன்னனே, நல்லவனாயிட்டேன் சாந்தி, நல்லவனாயிட்டேன். மாமா, மாமா, என்ன மறந்து குடிச்சுக்கிட்டு இருந்தனே, இனிமே அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன். அம்மா, அம்மா, ஏண்டா என் வயித்துல பிள்ளையா பிறந்தேன்னு அழுவியே, இனிமே என் வயித்துல பாலவாத்தேன்னு தெரியுமா? சரி
ஆனந்த்,
சாந்தி, கண்ணகி படத்துல மாதவியை விட்டு போற கோவலன் பாடுவான், கரையெடுத்த நீர் இருக்க காணலை நாடிடும் மானினம் போலே கனி கொடுத்தாள். சாந்தி, உன்னத்தான் சொல்றேன், தனை விடுத்தே காஞ்சிரங்காயை உண்டேனே. நாய்க்கு தான் எச்சில் தெரியாதுன்னு சொல்லுவாங்க, சில நேரம் மனுஷனுக்கும் தெரியறது இல்லை. நான் நாயா இருந்தேன், இப்ப நான் ஆயிட்டேன்.
அத்தா,
ஏன் சாந்தி அழற? இனிமே சிரிக்க வேண்டியதா? சிரி சாந்தி, சிரி.
வசந்தி, நீ புத்திசாலியா இருக்கலாம், ஆனா நான் முட்டாள். ஆனந்த உனக்கு அன்பா கொடுத்த அத்தனை பொருளையும் எனக்கும் பங்குண்டு, தெரிஞ்சுக்க. உன் புது காதலனோட நீ பறக்கிறதுக்கு முன்னால என் கணக்கை தீர்த்துட்டா நல்லது.
கணக்க தீக்கலன்னா
உன் கணக்கை நான் தீர்த்துடுவேன்.
எச்சரிக்கையா வந்திருக்கா போல இருக்கு. மிஸ்டர் மனோகர், நான் ஏமாந்தவள் இல்லை. இத்தனை வருஷமா உன் கைப்பாவையா இருந்து எத்தனை பாவம் செய்யணுமோ அத்தனை செஞ்சுட்டேன். இனியும் நீ குறுக்கிட்டேன்னா
அவசரப்பட்டுறாத வசந்தி, எனக்கு எந்த ஷேரம் வேண்டாம், நீ நல்லா இருந்தா போதும். நான் வரேன்.
ம் திரும்பாம போகணும்.
கணக்குல தவறு பண்ணல, ஆனா கேரக்டர்ல தவறிட்டானே. கரெக்டா ஆபீஸ்க்காவது வர்றானா?
Good morning friends. Good morning.
மரியாதை தெரியுதா?
மணியே தெரியும் போது மரியாதை தெரியாம போயிடுமா? ஆபீஸ் டைம் ஒன்பது, ஐயா ஆஜர். எப்படி நம்ம பஞ்சுவாலிட்டி?
பங்க்சுவாலிட்டி இருக்கட்டும்டா, உன்னுடைய நொபிலிட்டி என்னாச்சு? பூஜை அறையில நான் வச்சிருந்த குத்து விளக்கு படுக்கைக்கு எப்படா போச்சு?
ஆண்டவனை அடையாளம் காட்டுறதுக்கு தான் விளக்கு. பேசாத தெய்வத்துக்கு வெளிச்சமா இருக்கிறத விட பேசுற தெய்வம், ஆசை தெய்வம், அழகு தெய்வம், அதுக்கு வெளிச்சமா இருக்கிறதுல என்ன சார் தப்பு?
கண்ணா, நீதான் பேசுறியா?
நானும் பேசுறேன், உள்ள போட்டிருக்கேன், அதுவும் பேசுது. Do it. All right, நான் உள்ள போறேன்.
நில்லா, ஏன்டா குடிக்கிற? எதுக்காக அந்த ஆட்டக்காரி வீட்டுக்கு போற? எதுக்காக?
எங்கெல்லாம் சுகம் இருக்கோ அங்கெல்லாம் நான் இருப்பேன். எங்கெல்லாம் நான் இருக்கேனோ அங்கெல்லாம் சுகம் இருக்கும்.
இதுவா சுகம்? இதுவா சுகம்?
அனுபவிச்சு பாருங்க தெரியும்.
யாருகிட்ட பேசுறோம் தெரிஞ்சுதான்டா பேசுறேன். எடுத்து வளர்த்து ஆளாக்க வேண்டாம்டா. வளர்த்த பிள்ளை நீ இருக்கும் போது வேற ஒரு பிள்ளை வேண்டாம்னு நினைச்ச வேண்டாம். ஏய், you are dismissed. பாவத்தை சுமக்க வேண்டிய பிள்ளை பாவத்தை சுமக்கும் போது நீ எனக்கு தேவையில்லடா, நீ எனக்கு தேவையில்லை. Get out.
அந்த அடி வலிக்கவே இல்லை சார். என்னை உரிமையோடு அடிக்கிறதுக்கு அப்பா இல்லையே நினைச்சேன். ஆனா நீங்க என் கண்ணத்துல அரைஞ்சு அப்பாங்கிறத நிரூபிச்சிட்டீங்க. Thank you sir, thank you very much.
என்ன மாமா டிஸ்கஷன்?
டிஸ்கஷன் இல்ல மாப்பிள்ள, டெசிஷன். கண்ணனை நான் டிஸ்மிஸ் பண்ணிட்டேன்.
மாமா, குடிக்கிறவன் தான் நிதானம் இல்லாம தவறா நடப்பான்.
ஆமா
நீங்க குடிக்காமலே நிதானம் தவறிட்டீங்களே.
மாப்பிள்ள,
இந்த பாம்பு குத்தும் போதெல்லாம் பேசாம இருந்தீங்க. பாவம் அந்த பசு கொஞ்சம் முட்டி வச்சுக்கிறதுக்காக அடிச்சு வரட்டதா?
கேளுங்கத்தான், நல்லா கேளுங்க. கண்ணம் போட்டு திருடன அப்பா விட்டுட்டாரு, கட்டடம் சரியில்லைன்னு அதை இடிக்கிறாரு.
கரெக்ட் சாந்தி, இத்தனைக்கும் காரணம் அவதான், அந்த வசந்தி. அவளை நான் பாக்குறேன்.
பார்க்க வேண்டாம், நானே வந்துட்டேன்.
வாம்மா வா. இப்பதான் இந்த குடும்பத்துல விளக்கரிய ஆரம்பிச்சிருக்கு, அதை அணைக்க வந்திருக்கியா?
இப்ப எரியுது பாருங்க உங்க குடும்ப தீபம். அதுக்கு தீயா பயன்பட்டவளே நான் தாங்க. வீட்டை அழிச்ச நெருப்பு நான் தான். ஆனா என்னால விளக்கையும் ஏத்தி வைக்க முடியுங்கிறத இப்ப நிரூபிச்சுட்டேன்.
தத்துவம் நல்லா பேசுவாளே.
கெட்டு போனவங்களுக்கு புத்தி வரக்கூடாதுன்னு சட்டம் இல்லையே.
புத்தி வந்தவதான் புதுசா கண்ணனை பிடிச்சியா?
பிடிக்கவும் இல்லை, நான் கெடுக்கவும் இல்லை, அவர் மயங்கவும் இல்லை, நான் மயக்கவும் இல்லை.
அவர் குடிச்சது என் கண்ணால பார்த்தேன்.
உன்னோட கூடி குலவனதை நானும் பார்த்தேன்.
நீங்க குடும்பம் நடத்துறது நாங்க பார்க்க வேண்டாமா?
நீ என்னம்மா சொல்ற?
ஆனந்தனும் சாந்தியும் அருமையா வாழணுங்கிற காரணத்துக்காக தான் கண்ணனும் நானும் காதலர்களா நடிச்சோம். அவரும் குடிச்ச மாதிரியே நடிச்சார்.
வசந்தி, நீ உண்மையாதான் சொல்றியா?
ஏ, இருக்கிற பாவம் போதாதா? இன்னுமா போய் சொல்லணும்? உங்களுக்கு என் மேல வெறுப்பு ஏற்பட்டாதான் சாந்தியோட வாழ்க்கையில சுக்கம் ஏற்படும்னு தெரிஞ்சுதான் கண்ணன் இந்த திட்டமே போட்டார்.
அப்போ கண்ணன்?
நான் மாத்தும் இல்லை, அவர்கிட்ட மாத்தும் குறையில. அவர் அவரா தான் இருக்காரு, நான் நானா தான் இருக்கேன். ஆண்டவன் இயேசு யாரோ ஒரு தாசிக்கு புத்தி சொன்னாரா? எனக்கு கர்த்தர் சொல்லல, கண்ணன் சொன்னார்.
வசந்தி, உன்னை நான் என்னமோ நினைச்சேன்.
ஆமாம்மா, நாங்க கூட உங்களை தப்பா நினைச்சிட்டோம். தவறு உங்க மேல இல்லை. அதோட கணக்கில்லாம உங்க கணவர் என்கிட்ட பணம் கொடுத்தாரு, அதையும் ஒப்படைக்கலன்னு தான் வந்திருக்கேன். ஆனந்தன், இந்த பெட்டியில நீங்க எனக்கு கொடுத்த தொகையும் நகையும் இருக்கு, எடுத்துக்கங்க.
இதெல்லாம் எதுக்குமா? என் மகளை வாழ வச்சதுக்காக நாங்க தாம்மா உனக்கு எவ்வளவோ செய்யணும்.
வேண்டாங்க, இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பாக்குறதே எனக்கு போதுங்க.
கண்ணா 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 கண்ணா, ஒருத்தர் நல்லவராகணும்னா இன்னொருத்தர் ரத்தம் சிந்தணும்னு சொன்னீங்க, இப்ப உயிரையே கொடுத்துட்டியே கண்ணா. நான் நல்லவனாகும் போது நீ இல்லையேடா கண்ணா. கண்ணா.
kannan varuvan என்று kannan varuvan, kannan varuvan என்று kannan varuvan. கங்கை கரை பூக்கள் மின்ன மங்கை இல்லம் தேடி kannan varuvan என்று kannan varuvan.